Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். ஆமேன். தேவனுடைய சுபாவம் எப்படிப்பட்டதுன்னா, நெறிந்து போயிருக்கிற நாணலை முறிக்காதவர், அதை சரிப்படுத்துகிற ஒரு தேவன். மங்கி எரிகிற திரியை அணைஞ்சு போக விடாம மறுபடியும் கொழுந்து விட்டு எரிய பண்ணுகிற தேவன். நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில சில சமயம் நம்முடைய வெளிச்சம் மங்கி எரிய ஆரம்பிக்கும்ல, ஜெப வாழ்க்கையில ஒரு குறை வரும், விசுவாச வாழ்க்கையில குறை வரும், ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சில பலவீனம் வரும். அதனால மனசோர்வு உண்டாகும். என்னடா வாழ்க்கை இது, இவ்வளவு நாள் ஜெபம் பண்ணியும் ஒரு வெளிச்சமும் இல்லையேன்னு சொல்லி ஒரு மனசோர்வு வரும். சர்ச்சுக்கு போகிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஜெபிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதுதான் மங்கி எரிகிற திரியா நம்ம மாறிடுறோம். இன்னும் கொஞ்ச நாள் அப்படியே விட்டோம் அப்படின்னா வெளிச்சமே இல்லாமல் போயிடும், ஆண்டவரோட உள்ள உறவு இல்லாமல் போயிடும். இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் இனிமே அவ்வளோதான், நம்மளால் எழும்ப முடியாது, கர்த்தருக்குள்ள பலன முடியாதுன்னு நினைப்போம். ஆனால் ஆண்டவர் நம்மளை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டார். மங்கி எரிந்து கொண்டிருக்கிற நம்மளை தீண்டி எழுப்பி திரியை சரிப்படுத்தி எண்ணெயை ஊற்றி பிரகாசமாக எரிய வைப்பார். நீ தான் ஜெபிக்க மாட்டியே, மங்கி எரிஞ்சிட்டு இருக்கியேன்னு சொல்லி தள்ளிடவும் மாட்டார். உங்களை பலப்படுத்தி திரும்பவும் கொண்டு வந்து கொழுந்து விட்டு எரிய வைக்கிற ஒரு தேவன் இன்னைக்கு உங்களை நிமிர்ந்து நிற்க பண்ணுவார். திரும்பவும் உங்களை பிரகாசமாக எரிய பண்ணுவார். உங்களோட பேசுகிறவர், என் மகனே எலும்பு, என் மகளே எலும்பு, நான் உன்னை சரிப்படுத்துறேன், நீ திரும்ப எழுந்து பிரகாசின்னு சொல்றாரு. இப்போ ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் மங்கி எரிகிற திரியை போல இருக்கிறேன், நெறிந்த நாணலை போல இருக்கிறேன்ப்பா, என்னை எரிய பண்ணுங்க, அதற்காக நான் என்னை ஒப்பு கொடுக்குறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.